உசிலம்பட்டி பன்னிரண்டு புள்ளி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அதிமுகவில் ஓபிஎஸ் இணைவது குறித்து அவர் நல்ல முடிவெடுப்பார் அதிமுக ஒன்றுபட்ட இயக்கமாக இணைந்து செயல்பட்டால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று அம்மாவின் கனவு நிறைவேற்றப்படும் என ஒபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏ ஐயப்பன் பேட்டி மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு உசிலம்பட்டி ரஜினி ரசிகர்கள் மற்றும் உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பசும்பொன் முத்ராமலிங்க தேவர் பி கே மூக்கையா தேவர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்துவிட்டு கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எம்எல்ஏ ஐயப்பன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நீண்ட ஆயுளோடு எம் டொட் ஜி ஆர் அம்மா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் அவர்களின் நல்லாட்சியும் கிடைக்கட்டும் என வாழ்த்துகிறேன் எனவும் இபிஎஸ் ஓபிஎஸ் இணைய அனுமதி அளித்துள்ளதாக பரவும் செய்தி குறித்த கேள்விக்கு அதிமுகவில் ஓபிஎஸ் இணைவது குறித்து அவர் நல்ல முடிவெடுப்பார் என்றும் அதிமுக ஒரே இயக்கமாக ஒன்றுபட்ட இயக்கமாக இணைந்து செயல்பட்டால் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக மாபெரும் வெற்றி பெற்று அம்மாவின் கனவு நிறைவேற்றப்படும் என பேட்டியளித்தார் பேட்டி ஐயப்பன் ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏ வீரசேகர் மதுரை மாவட்ட தலைமை செய்தியாளர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா அந்த இரு எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நமது உசிலம்பட்டி நகராட்சியில் உள்ள ரஜினிகாந்த் அசீர் மன்றத்தின் சார்பாக தேசியம் என்று போட்டி வந்த ஐயா பசுமன் அவர்களுக்கும் கல்வி தந்தை பி கே முகியாத் அவர்களுக்கும் விட்டு இந்த நன்னாளில் அருமை என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஈடு வாழ வேண்டும் எல்லா புகழும் பெற வேண்டும் நீண்ட ஆய்வோடு நல்ல ஆரோக்கியத்தோடு நிறைவான செல்வாக்கு பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ரசிகர் மன்றத்தின் சார்பாக தலைவர்களுக்கு மாலை அணிவித்து விட்டு இந்த பகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டுள்ளது அந்த அடிப்படையில் இன்று பிறந்த நாள் காணும் ஆண்மையண்ணன் உலகநாயகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நீடூடி வாழ வேண்டும் புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ஆசி அவருக்கு கிடைக்க வேண்டும் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் ஓபிஎஸ் ஆசி கிடைக்க வேண்டும் மக்கள் நாயகன் அண்ணன் டிடிவி அவர்களின் ஆசியும் இந்த உசலமட்டி மக்களின் ஆசியும் நல்லாசியும் அவருக்கு கிடைக்கட்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி நன்றி கூறிய நன்றி வணக்கம்

மாபெரும் இயக்கம் ஒரு இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு இந்த இயக்கம் தமிழகத்தை நூறு ஆண்டுகள் ஆளும் என்று சபகமேற்று சென்றிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே இயக்கமாக ஒன்றுபட்ட இயக்கமாக இணைந்து செயல்பட்டால் வருகின்ற இருபது இருபத்தி ஆறில் இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலில் கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெற்று புரட்சி தலைவி அம்மாவின் கனவு நிறைவேற்றப்படும்